போற போக்க பார்த்தா பாகிஸ்தானை கிரிக்கெட்ல இருந்தும் பேன் பண்ணிடுவாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், india vs pakistan match வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் பிளேயர்ஸ் ஒரு சில பேர் எவ்வளோ கீழ்த்தனமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்றது வந்து தெரியும். இப்ப இதுக்காண்டி நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, india vs pakistan மேட்ச்ல ஒரு சில பிளேயர்ஸ் வந்து தவறான கெஸ்டர்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, அதனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிளேயர்ஸ் மேல கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கோங்க. நம்ம யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஹான் மேலையும் ஹாரிஸ் ராஃப் மேலையும் தாங்க. ஏன்னா ஃபர்ஹான் என்ன பண்ணாருன்னு தெரியும், ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு பேட்டை வச்சு கன்னு மாதிரியே வந்து கன்னை வைக்கிற மாதிரி கன் செலிப்ரேஷன் வந்து பண்ணாரு. அதனால இவர் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இவர் தான் அப்படி பண்ணாருன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஹாரிஸ் ராஃப் கோலி கோலின்னு கத்துனதுக்கு மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு போலங்க. அதனால என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அப்படியே ஏர்கிராஃப்ட் மாதிரியே கையை காமிச்சிட்டு, நாங்கள் என்ன தெரியுமா பண்ணோம், இப்படி பண்ணோம், இப்படி குண்டை போட்டோம், இதனால நாங்கள் இந்தியாவோட 6 விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கை சைகையிலே அவர் ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. 6க்கு 0, 6க்கு 0ன்னு சொல்லி. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் நம்ம டென்ஷனா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஒரு மேட்ச்ல போய் இந்த மாதிரிலாம் பிளேயர்ஸ் வந்து நடந்துக்கலாமா, இவங்க யூஸ் பண்ண கெஸ்டர்ஸ்லாம் ரொம்ப தப்பு, அதனால இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிளேயர்ஸ் மேல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கோங்க. நம்ம தான் ஒரு விஷயம் பண்ணா அவங்களும் போட்டிக்கு பண்ணுவாங்களே, அதே மாதிரி பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அப்ப இந்தியாவோட கேப்டன் சூரியகுமார் யாதவ் பண்ணது மட்டும் சரியா, அவர் என்ன பண்ணிருக்காரு, மேட்சுக்கு அப்புறம் பொலிட்டிக்கலா ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு, அதை எப்படி எங்கனால ஏத்துக்க முடியும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து தையா தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் பாகிஸ்தான் பிளேயர்ஸும் நம்மளோட சூரியகுமார் யாதவ் ஒண்ணாங்க. நம்மளோட சூரியகுமார் யாதவ் எவ்வளோ டீசெண்டா நடந்துக்கிட்டாரு. இதை பாருங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் உங்க கூட விளையாடுறோம் அப்படின்னா வெறும் 2 பாயிண்ட்டுக்காண்டி தான் விளையாடுறோம், உங்க கூட ஹேண்ட் ஷேக்லாம் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி டீசெண்டா நம்ம வந்து விளையாண்டோம். இதே மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கேயாவது நம்ம பாகிஸ்தான் பேரை வந்து யூஸ் பண்ணுமா? நாங்கள் என்ன சொன்னோம், எப்பா பகல்கம் தாக்குதல்ல நிறைய பேர் வந்து குடும்பத்தினரை வந்து இழந்துட்டாங்க, அவங்க கூட நான் துணை நிற்பேன், இந்த வெற்றியை என்னோட ராணுவ வீரர்களுக்கு வந்து நான் டெடிகேட் பண்ணுவேன் அப்படின்னு தான் வந்து சொன்னாரு. இதுல என்னத்துக்கு பாகிஸ்தானுக்கு எரியுது? இவங்க மேட்சை வின் பண்ணா இவங்க யாருக்கு வேணா இவங்க வந்து வெற்றியை டெடிகேட் பண்ணிட்டு போட்டோம், நம்ம மேட்சை வந்து வின் பண்றோம், நம்ம அடைஞ்ச வெற்றியை நம்ம யாருக்கு வேணா டெடிகேட் பண்ணலாம்ல, இதுல என்ன வந்து குத்தத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இவங்க நம்ம கேப்டன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு தெரியலங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க இதே தான் வேலையை வச்சிருக்காங்க. என்னன்னா இந்தியா கிட்ட மாத்தி மாத்தி அடி வாங்குவாங்க. ஆனா என்னதான் அடி வாங்கினாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தான் அடி விழுகவே இல்லையே, நாங்க தானே இந்தியாவை அப்படி அடிச்சிட்டோம், நாங்க இந்தியாவோட போர் விமானத்தை இப்படி சுட்டு வீழ்த்துட்டோம், அப்படி சுட்டு வீழ்த்துட்டோம்னு சொல்லி இஷ்டத்துக்கு பொய் பேசிட்டே திரிவாங்க. இப்ப பாகிஸ்தான் பிரதமர்ல இருந்து பாகிஸ்தானோட டிப்ளமேட்ஸ் தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு பார்த்தா, இப்ப பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்ஸும் அதே மாதிரி ஒரு விஷயத்த தாங்க வந்து பண்றாங்க. இப்ப மேட்ச் நடக்கும்போது கிரிக்கெட் விளையாடாம இந்த மாதிரி எதுக்கு தேவையில்லாம பண்றாங்க? அப்ப இவங்களும் என்ன ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாங்க, நாங்களாம் இந்தியா கிட்ட அடி வாங்கல, இந்தியா தான் எங்க கிட்ட அடி வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை தான் உலகத்துக்கே பரப்பணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க கிரவுண்டை மேடையா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பொழப்புனே தெரிலங்க. மேட்ச் விளையாட வந்தா மூடிட்டு மேட்ச் மட்டும் விளையாண்டுட்டு போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு அங்க வந்து எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க? இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் மேல வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இப்ப இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அடுத்து ஐசிசி பாகிஸ்தான் பிளேயர்ஸ் மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா உண்மையிலே பாகிஸ்தான்காரங்க என்னென்ன ஸ்கோரை வேணா சொல்லலாம், 6:0, 152:0ன்னு சொல்லி. ஆனா உண்மையான ஸ்கோர் என்ன தெரியுமா? 93,000 vs 0 தான். 1971ல என்ன ஆச்சுன்னு நமக்கே தெரியும். பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் 93,000 பேரு நம்ம இந்திய ராணுவத்துக்கிட்ட வந்து சரணடைஞ்சாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், பாவம் பொழைச்சு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து விட்டுட்டோம். அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஸ்கோரை எப்பயுமே மறக்க கூடாது. இந்த 93,000 vs 0 இந்த ஸ்கோரை வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் எதையுமே பேசணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.